எஸ்கே, நான் வந்து உங்களுக்கு ஸ்பேனர் கொடுத்துருக்கேன். நீங்கள் யாராச்சும் bad, thank you Sadiq, thank you so much. வேறு யாராச்சும் பேட் கமெண்ட் போட்டாங்கன்னா அவங்களோட ஐடியை டச் பண்ணுங்க. அவங்க ஐடி மேலே காட்டும், ரிமூவ்னு காட்டும். அப்படி இல்லாட்டி அந்த கமெண்ட்ஸ் ரிமூவ் ஆகும். டைம் அவுட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா அவங்கள அரை மணி நேரமோ ஒரு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம டைம் அவுட் பண்ணலாம். அது இல்லாமல் பிளாக் ஆப்ஷனும் இருக்குது பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்கள் அம்மா கிட்ட கேளுங்கப்பா சக்தி. உங்கள் அம்மா போடுறது தான்ப்பா எல்லாரும் போடுவாங்க. போப்பா, போய் கேளுப்பா, போப்பா.
நான் Chennai brother. Hi Chacko brother, welcome brother. சும்மா தான் போட்டேன் பிரதர். ரெண்டு அக்கௌண்ட் இருக்குல்ல, சரி சும்மா போடுவோன்னு போட்டேன். இல்லை எந்த நோக்கமும் எந்த ஸ்பெஷலும் ஐடியாலாம் இல்லை. என்ன சீனா கேம் முடிஞ்சுதா? முடிச்சாச்சா கேம்ப்பா? கேம் ஆடிட்டு வரேன்னு போனீங்களே. நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர் எஸ்கே, சாப்பிட்டாச்சா சரண்யா? Thank you.